ஒரே ரீல்ஸ் மூலம் உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வைத்தவர் கூமாப்பட்டி தங்கராஜ். கூமாப்பட்டி கிராமத்தை தனது தனித்துவமான பேச்சின் மூலம் எங்க என வீடியோ போட்டு கூமாப்பட்டி கிராமத்தை அடையாளப்படுத்தியதோடு அவரே ஒரு செலிபிரிட்டியாகவும் மாறி கலக்கி வருகிறார். சிங்கிள் பசங்க போன்ற டிவி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று ரசிகர்களை ஈர்த்து வருகிறார். பொழுதுபோக்காளர் என பலரும் நினைத்திருக்க தனக்குள் இருக்கும் நாட்டுப்பற்றை ஆழமாக பேசி ஆச்சரியப்படுத்தி வருகிறார் கூமாப்பட்டி தங்கராஜ். அவரது பேட்டியில் ஜாதியை பற்றி பேசுபவர், மதத்தை பற்றி பேசுபவர்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒருத்தன் ஜாதியை அடையாளப்படுத்துகிறான், என் ஜாதி தான் பெரிது என கூறுகிறான் என்றால் அவனை புறக்கணிக்க வேண்டும். தேசத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும். பள்ளி பருவங்களில் யாரெல்லாம் தேசத்திற்கு உழைத்தார்கள் என்றும் என் நெஞ்சின் மார்பை நிமிர்த்தி பேசினேனோ இப்போது அவர்களை தலை வணங்கி கையெடுத்து கும்பிட மாட்டேன். இவர்தான் தேசத்தில் ஆணிவேர் என்று சொல்வீர்களே, அவர்களை துளியளவு வணங்க மாட்டேன். இனிமேல் இவர்களை வணங்கக்கூடாது, இவர்களை பற்றி பேசவும் கூடாது. எதிர்காலத்தில் இவர்களது கல்லறைகள் கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது என்றும் ஒரு முடிவை எடுத்துவிட்டேன். உண்மையிலேயே தன் தேசத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் யார், செத்தவர்கள் யார் என்று பார்த்தால் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு ஆதரவாக இருந்த நபர்களை இன்று தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம். உண்மையிலேயே பிரிட்டிஷ் கவர்மெண்டை நேருக்கு நேர் எதிர்த்தவர்களை மதிக்க தவறிவிட்டோம். அவர்களுக்கு வரலாறு தெரியவில்லை. உண்மையான மாவீரன் யார் என்று எனக்கே தெரியவில்லை. இப்போது இங்கே இருக்கிறவர்கள் காசிக்கு செல்கிறார்கள், அங்கிருப்பவர்கள் ராமேஸ்வரம் வருகிறார்கள். இவர்களது கலாச்சார ஒற்றுமை பார்க்கும்போது மாறுபட்டதாக இருக்கிறது, ஆனால் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இந்த நாடு இவ்வளவு பலவீனமாக ஆனதற்கு காரணம் நமக்குள் ஒற்றுமை இல்லை. கலாச்சார ரீதியாக இவ்வளவு ஒற்றுமை இருந்தது, அரசியல் ரீதியாக ஒற்றுமை இல்லை. டெல்லியில் நடந்ததை எல்லாமே பயங்கரவாத தாக்குதல் என்று சொல்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் திட்டமிட்டு நேர்த்தியாக துல்லியமாக செயல்பட்டிருக்கிறார்கள். டாக்டர் என்பவன் மனித உயிரை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவனை மனிதாபிமானம் இல்லாமல் மனித உயிரை கொல்வதற்கு இவ்வளவு வக்கிரத்தில் இறங்கிவிட்டான் என்றால் அவனது சிந்தனை எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஐநா சபையில் இவர்களால் எங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது, இந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும் என இந்தியா ஒரு கோரிக்கை வைத்தால் சீனா அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறது. இந்த பக்கம் பார்த்தால் பாகிஸ்தான் ஓரத்தில், அந்த பக்கம் பார்த்தால் பங்களாதேஷ், கீழே பார்த்தால் இலங்கை. நம் நாட்டை சுற்றி இவ்வளவு பேர் எதிர்பார்க்க இருக்கும் போது நாம் தேசத்தை தான் முன்னிலைப்படுத்த வேண்டும். பாகிஸ்தானுக்கு ஈவு இரக்கமே காட்டக்கூடாது. ஜாதி கலவரம் என்றால் பயங்கரமாக வைரலாகிறது, ஸ்பிரிட் ஆகிறது. மத கலவரம் நடந்தால் பயங்கரமாக பரவுகிறது. தேசத்தின் எல்லையில் ராணுவ வீரர் இறந்துவிட்டால் அந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படவில்லை. நாஜி கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை படித்திருக்கிறேன். ஹிட்லரை பற்றி படித்திருக்கிறேன். ஜோசப் ஸ்டாலினை பற்றியும் படித்திருக்கிறேன். அவர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க தேசியத்தை தான் முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஜோசப் ஸ்டாலினிடம் போய் தேசத்தை தவிர வேறு எதை பேசினாலும் வேலை செய்யாது. அவர்கள் தேசத்தை தான் முன்னிலைப்படுத்தி பார்த்தார்கள், வேறு எதையும் யோசிக்கவில்லை. அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தால் பலகீனமான நாடுகள் கூட பலமாக மாறும். எங்க இங்க பாருங்க என்கிற தங்கப்பாண்டி வேறு.
நாட்டை பற்றி சிந்திக்கும் இந்த தங்கப்பாண்டி வேறு என்கிறார் கூமாப்பட்டி தங்கராஜ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.